நண்பர்களே, சமூக வலைதளத்தில் யாரும் சொல்லாத ஒரு பதிவு. நண்பர்களே, சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்களா, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க? தப்பு செஞ்சுருக்கான், தண்டனை அனுபவிக்கிறான்னு தான் நினைக்கிறீங்க. நண்பர்களே, உண்மையிலே அவங்க பாவம்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட என்ன சூழ்நிலையில் தப்பு செஞ்சாங்களோ, தவறு செஞ்சாங்களோ, அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக இப்போ சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க. அவங்க அப்பா, அம்மா, மனைவி, குழந்தையெல்லாம் விட்டுட்டு யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நண்பர்களே. பொதுவாகவே வெளியே நிறையா பேர் கோவப்பட்டு சண்டை போட்டு அடிதடிக்கோ இல்லை ஆக்சிடெண்ட்டு நிறையா பிரச்சனைக்கு கோர்ட்டு வாசல் வாய்தா வாய்தான்னு நிறையா பேர் போயிட்டுருக்குதா நான் என் கண்ணால் பார்க்குறேன். நண்பர்களே, தப்புகள் குறையணுங்கிறதுக்காக தண்டனைகள்லாம் ரொம்ப பெருசு பண்ணிட்டாங்க. நண்பர்களே, வாழ்க்கையில் நல்லவனாக இருக்கணும் நினைங்க, பாருங்கள், யோசனை பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சிறிய தவறு செஞ்சவங்க நாளைக்கு பெரிய தவறு செய்கிறாங்க. சிறிய தவறு செய்யும் போதே அது தப்புன்னு குழந்தைகளுக்குள்ள சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்து வளங்க. நன்றி.